நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு எதிரொலி விரைந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்ட சுத்தகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் ஒரு ரூபாய் மற்றும் ஐந்து ரூபாய் குடிநீரால் பயணிகள் மகிழ்ச்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பேருந்து நிலையத்தில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய சுத்தகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் கட்டப்பட்டது. பதினாறு முதல் மூன்று வரை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மாலை நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வெளியாகவுள்ளது என்ற செய்தி கிடைத்த நிலையில் வேலைகள் விறுவிறுப்பாக நடைபெற்று காலை திறப்பு விழா கண்டது. போச்சம்பள்ளில் பல ஆண்டுகளாக எதிர்பார்த்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் அமைத்ததால் பொதுமக்கள் தாகத்தை தீர்க்கும் வகையில் செய்து கொடுத்த காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் செல்லகுமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். போச்சம்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தமூர்த்தி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் பிசி சேகர் முன்னிலை வகித்தார். விவேகானந்தன் அமைப்புசாரா தொழிலாளர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சிவலிங்கம் வரவேற்புரையாற்றினர். நகர தலைவர் கார்த்திக் முனுசாமி, முன்னாள் chairman J S Arumugam, Sathyaseelan Mariappan, Rajiv Gandhi, K Pudur Govindasamy, councillor Manimekalai Arulkumar உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் இருந்த பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோடைக்காலம் துவங்கும் முன்னர் பேருந்து நிலையத்தில் ஒரு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் குடிநீர் என்பது பயணிகளிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது.
இங்க வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
நான் ஃபோட்டோ பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் தெரிகிற மாதிரி போடணும்.